ஆண்டுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். இந்த வருடம் ஆரம்பித்து இரண்டு மாதங்கள் கர்த்தர் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பங்களையும் ஊழியங்களையும் ஆண்டவர் அற்புதமாய் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதிசயமாய் கர்த்தர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மூன்றாவது மாதமும் தேவன் நிச்சயம் உங்களை நடத்துவார், உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். நீங்கள் விரும்புகிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை நிச்சயம் மேன்மைப்படுத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள். இன்னும் நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க கர்த்தர் இந்த மாதம் அனுக்கிரகம் பண்ணுவாராக. தேவன் இந்த மாதத்தில் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் தலையின் மேல நித்திய மகிழ்ச்சியை நிரந்தரமாக்கி கொடுக்கிற ஒரு உண்மையான தேவன் ஒருவர் இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே உங்கள் கரங்களை பிடிக்கிறார். ஸ்தோத்திரம். சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு, பலவீனத்தோடு இருக்கிற உங்களுக்கு, ஸ்தோத்திரம், ஆத்துமாவில தைரியம் இல்லாமல் இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நித்திய மகிழ்ச்சி உன் தலையின் மேல இருக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவ்வப்போது சில சந்தோஷமான நாட்கள் வருகிறது, ஆனாலும் சில துக்கமான நாட்களும் அவ்வப்போது வந்து என்னை வேதனைப்படுத்துகிறதே என்று நீங்கள் ஒருவேளை யோசித்துக் கொண்டிருப்பீர்களானால், கடந்த மாதமோ அதுக்கு முந்தின மாதமோ கடந்த வருஷமோ உங்களை அப்படி ஏதாகனும் ஒரு தொல்லை தொடர்ந்து கொண்டிருந்திருக்குமானால், கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நித்தியமான மகிழ்ச்சியை, நித்திய மகிழ்ச்சியை, நிரந்தரமான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில நான் உண்டாக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் தலையின் மேல இருக்கும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். ஸ்தோத்திரம். தேவன் நம்முடைய சிரசு மேல ஆண்டவர் வைக்கிறதான அந்த நித்திய மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில் எதை கொண்டு வருகிறது என்றால் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். எனக்குள்ளும் நான் சந்தோஷப்படுகிறேன், என்னை கொண்டு மற்றவர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். எனக்குள்ளும் ஒரு காரியம் நடைபெறுகிறது, என்னுடைய சூழ்நிலையிலும் மற்றவர்கள் பார்க்க ஒரு காரியம் நடைபெறுகிறது. ஆகவே என்னுடைய துக்கங்களை எல்லாம் தேவன் மாற்றும் பொழுது என்னுடைய தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்திக்கும் போது, என் மன விருப்பங்களை எல்லாம் தேவன் நிறைவேற்றும் பொழுது, என்னுடைய வாழ்க்கையில நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கர்த்தர் எனக்கு தருகிறார். அது மட்டுமல்ல, வேதம் சொல்லுகிறது, சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எத்தனை சஞ்சலமான பாதைகளில் நீங்கள் ஒருவேளை கடந்த நாட்களில் கடந்து போயிருந்தாலும், தேவன் இன்றைக்கு இந்த மாதம் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உன்னுடைய சஞ்சலம் நீங்க நான் உதவி செய்வேன், உன்னுடைய சஞ்சலத்தை நான் மாற்றுவேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். சஞ்சலம் மாறும். ஸ்தோத்திரம். உன்னுடைய துக்கம் மாறும், உன் வேதனை மாறும். இந்த மாதம் நீ மனமகிழ்ச்சியாய் இருக்கிற மாதம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இதே ஏசாயாவுல நம்ம வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். கர்த்தரே அவர்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று ஏசாயா அறுபது இருபதாவது வசனம் சொல்லுகிறது. தேவன் நமக்கு நித்திய மகிழ்ச்சியை தரும் பொழுது, ஆண்டவர் நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கும் பொழுது, சஞ்சலங்களை, துக்கங்களை, வேதனைகளை நம்முடைய வாழ்க்கையில் ஸ்தோத்திரம் அவ்வப்போது வந்து நம்மை தடம்புரண்டு போக பண்ணினதான எத்தனையோ நிர்பந்தமான நெருக்கங்களை கர்த்தர் இந்த மாதத்தில் எடுத்து போட்டு உங்களை மன மகிழ்ச்சியா இந்த மாதத்தில் உங்களை சந்தோஷமாய் இந்த மாதத்தை கடப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். அந்த பத்தாவது வசனத்துல கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி அவர்கள் சீயோனுக்கு அவர்கள் வருவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை ஆனந்த களிப்போடு பாட்டு பாட வைக்கிற, துதிக்க வைக்கிற, ஆனந்த களிப்போடு நீங்க கர்த்தரை உயர்த்துகிற ஒரு மாதமாய் இந்த மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு ஆண்டவர் மாற்றி தருவார். நிச்சயம் கர்த்தர் செய்வார். ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக இந்த அதிகாரத்தில் நான் உங்களுக்கு ஒரு சில வார்த்தைகளை சொல்லுகிறேன். முதலாவது வசனம் சொல்லுகிறது, அந்த நித்திய மகிழ்ச்சி, தேவன் நம்முடைய சிரசு மேல வருகிற தருகிறதான அந்த நித்திய மகிழ்ச்சி என் வாழ்க்கையில என்னென்ன ஆசீர்வாதங்கள் எல்லாம் கொண்டு வருகிறது. முதல்ல வனாந்திரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல அது செழிக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எப்பேற்பட்ட வறட்சியா இருந்தாலும், வனாந்தரமா இருந்தாலும், வறண்ட ஒரு நிலைமையா இருந்தாலும், உங்களுடைய பிரயாசம், உங்கள் கையின் காரியங்கள், உங்கள் தொழில், உங்கள் வேலை, உத்தியோகம், ஊழியம் ஒருவேளை வறட்சியாய் வனாந்தரமாய் வறண்டு போன ஒரு நிலைமையில, காய்ந்து போன ஒரு நிலைமையில, ஒரு செழிப்பு இல்லாம, ஸ்தோத்திரம், ஒரு ஆசீர்வாதம் விரும்புகிற ஒரு மேன்மை இல்லாமல் இருக்குமானால், இந்த march மாதம் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த எல்லா வனாந்தரத்தையும் நான் மாற்றுவேன்.
அந்த எல்லா வனாந்திரத்தையும் நான் மாற்றுவேன். வறண்டு போன எல்லா சூழ்நிலைகளையும் நான் நிச்சயம் மாற்றுவேன். நீ செழித்திருக்கும்படி நான் உனக்கு உதவி செய்வேன். கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, வனாந்திரமும் வறண்ட நிலமும் அது மகிழும். ஆமென், ஸ்தோத்திரம். கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல அது செழிக்கும். கர்த்தர் உங்களை செழிப்பாய் மாற்றுவார். கர்த்தர் உங்கள் காரியங்களை செழிப்பாய் மாற்றுவார். உங்களுடைய சகல காரியங்களிலும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நல்ல முடிவை இந்த மாதத்தில் தேவன் உங்களுக்கு தந்தருளுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, தளர்ந்த கைகளை ஆண்டவர் திடப்படுத்துவார், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்க சிரசு மேல தேவன் அந்த நித்திய மகிழ்ச்சியை கட்டளையிடும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு செய்கிற நன்மை அதுதான். உங்களுடைய தளர்ந்து போன கைகளை மேலும் கர்த்தர் திடப்படுத்துவார். நீங்கள் இன்னும் அநேக காரியங்களை சாதிப்பதற்கு, நீங்கள் இன்னும் பல காரியங்களில் நீங்கள் பலப்படுவதற்கு கர்த்தர் உங்கள் முழங்கால்களை என்ன செய்கிறாரா? அவர் பலப்படுத்துகிறாரா. ஸ்தோத்திரம். நான்காவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் உங்களை ரட்சிப்பார். இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு நீதியை சரி கட்டுகிற மாதம். சத்துரு எத்தனை அநீதியான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் விதைத்திருந்தாலும், உங்களை விரோதிக்கிறவர்கள் எத்தனை அநீதியான காரியங்களை செய்திருந்தாலும், இந்த மாதம் உங்கள் சிரசு மேல நித்திய மகிழ்ச்சியை தேவன் கட்டளையிடும் போது அந்த மகிழ்ச்சியினுடைய ஒரு அடையாளம் கர்த்தர் உங்களுக்கு நீதியை சரி கட்டுவார். நீங்கள் அநேக நாட்களாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஜெபங்களுக்கு, விண்ணப்பங்களுக்கு இந்த மாதம் பதிலை கர்த்தர் தருவார். நம்பிக்கையோடு இருங்க, விசுவாசத்தோடு இருங்க. இந்த மாதம் தேவன் உங்களை பதில் கொடுக்கிற மாதமாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஸ்தோத்திரம். குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறக்கப்படும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்கெல்லாம் உங்களுக்கு பாதை திறக்கணுமோ, எங்கெல்லாம் அடைப்பு இருக்குதோ, எங்கெல்லாம் அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்கள் இருந்து முன்னேற முடியாமல் தவிக்கிறீர்களோ, திறக்கப்பட வேண்டிய எல்லா வாசல்களையும் பாதைகளையும் இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு திறந்து கொடுப்பார். நம்புறீங்களா? கர்த்தரை விசுவாசிக்கிறீங்களா? இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே ஏதோ ஒன்றை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்து கொண்டே இருக்கிறார். அருமையான சகோதரனே, சகோதரியே, பிள்ளைகளே, ஊழியர்களே, இதை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் யாராயிருந்தாலும் உங்கள் தலையின் மேல் நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு புதிய பாதைகளை உங்கள் வாழ்க்கையில திறந்து கொடுக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆறாவது வசனம் சொல்லுகிறது, முடவன் மானை போல குதிப்பான், ஊமையன் நாவு கம்பீரிக்கும், வனாந்தரத்தில் தண்ணீர்களும் கடுவெளியில ஆறுகளும் பாய்ந்தோடும், வெட்டாந்தரை வறண்ட நிலம் அது நீரூற்றுகளாக அது மாறும். ஆமென். ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்க சிரசு மேல அப்படியே கர்த்தர் பலிக்க பண்ணுவாராக.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒன்பதாவது வசனத்துல வாசிக்கிறோம், மீட்கப்பட்டவர்கள் அதிலே நடப்பார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஒரு புது வீடு கட்டி அங்க குடியேறுவேனா? எனக்கு ஒரு புது வாகனம் கிடைக்குமா? எனக்கெல்லாம் ஒரு புதிய ஆசீர்வாதம் வருமா? இந்த கம்பெனிலலாம் நான் வேலை பார்க்க முடியுமா? இந்த ஆபீஸ்லலாம் நான் வேலை பார்க்க முடியுமா? கர்த்தர் சொல்றாரு, இந்த மாதம் நித்திய மகிழ்ச்சியின் மாதம். அந்த நித்திய மகிழ்ச்சி உங்க வாழ்க்கையில எதை கொண்டு வருமா? எதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சீங்களோ, எதெல்லாம் ஸ்தோத்திரம் எனக்கு அது வாய்க்காதுன்னு நினைச்சீங்களோ, அந்த இடத்துல கர்த்தர் கொண்டு போய் உங்களை அதை அனுபவமாக்குற ஒரு மாதமாய் இந்த மாதத்தை கர்த்தர் மாற்றுவார். ஸ்தோத்திரம். நீங்கள் அதில் நடப்பீர்கள், நீங்கள் அதில் குடியேறுவீர்கள், நீங்க அந்த வாகனத்தை ஓட்டுவீங்க, அந்த ஆபீஸ்ல சேருவீங்க, அந்த ஸ்கூல்ல சேருவீங்க, அந்த காலேஜ்ல சேருவீங்க. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அந்த நன்மையின் மேன்மையை உங்கள் சிரசு மேல கர்த்தர் தர அவர் வல்லமையுள்ளவர். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். அவர் அதை செய்வதற்கு நாம் செய்ய வேண்டியது இரண்டாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய மகிமையையும் தேவனுடைய மகத்துவத்தையும் நாம் பாடி கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டுமா? கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யும் பொழுது, நித்திய மகிழ்ச்சி தலையின் மேல் உண்டாகும் பொழுது, சஞ்சலம் தவிப்பு ஓடும் போது, தேவன் எனக்கு ஸ்தோத்திரம் நல்ல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரும் பொழுது, கர்த்தர் செய்த அந்த மேன்மையை நினைத்து மகிமையை நினைத்து ஒவ்வொரு நாளும் இந்த மாதம் முழுவதும் கர்த்தரை உங்கள் நாவு கம்பீரமாய் ஸ்தோத்தரிக்கட்டும். கர்த்தரை துதித்து பழகுங்க, ஸ்தோத்தரித்து பழகுங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகவே போகாது. நாம் ஜெபிப்போமா? எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, இந்த புதிய மாதத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த இரண்டு மாதங்களிலும் இல்லாத நன்மைகள், மேன்மைகள், ஆசீர்வாதங்கள், கிருபைகள், ஐஸ்வர்யங்கள் உம்முடைய பிள்ளைகளை இந்த மாதம் வந்து அடைவதாக. சஞ்சலம் தவிப்பு ஓடி போகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நித்திய மகிழ்ச்சி உம்முடைய பிள்ளைகளுடைய சிரசு மேல உண்டாகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, கட்டாத ஒரு வீட்டை, நட்டாத ஒரு திராட்சை தோட்டத்தை விரும்புகிற, வாஞ்சிக்கிற, பிரயாசப்படுகிற, முயற்சிக்கிற சகல காரியங்களையும் இந்த மாதம் அவர்கள் கைகூடி ஆண்டவரே, அவர்கள் ஸ்தோத்திரம் கைகூடி வரும்படி, ஆண்டவரே அவர்கள் வாழ்க்கையில கைகூடி வரும்படி, அவர்கள் அனுபவிக்கும்படி இந்த மாதம் கர்த்தர் கிரியை செய்வீராக. நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி ஒவ்வொருவரை நான் ஆசீர்வதிக்கிறேன். தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளுடைய சிரசு மேல தங்கி இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Have a good month. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.